வணக்கம். நான் கரூர்லேருந்து என்கேவி கிளாஸ் போய் ஜாயின் பண்ணியிருக்கேன். யூடியூப்பில் வீடியோ பார்த்து நான் கிளாஸ் வந்தேன். ஆக்சுவலி ஒரு ஒரு தயக்கத்தோடு தான் வந்தேன். எல்லோரும் சொல்கிறாங்க இது உண்மையா பொய்யான்னு. பட் இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் பல பிரமிப்பை நான் உணர்ந்தேன். இப்போ நான் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது கிளாஸ் முடிஞ்ச உடனே ஒருத்தவங்க ஜாதகம் பார்த்தேன். கன்னியா லக்னம், அவங்களுக்கு கும்பத்தில் சூரியன் சனி, 94ல் பிறந்த ஜாதகம். அவங்களுக்கு ஒரு 9 வருடமாக குழந்தை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ என்கேவி முறைப்படி என்ன சொல்கிறாங்கன்னா, சூரியன் சனி மேலே கோச்சார சனி போகிறப்ப ஒரு குறிப்பிட்ட ஒரு 3 கோயில் சொல்லி இந்த கிழமை போயிட்டு வந்தால் நடக்கும்னு சொன்னாங்க. நானும் ஒரு என்ன ஒரு குத்து மதிப்பாக அந்த கோயிலுக்கு அந்த கிழமைக்கு போயிட்டு வாங்க, கட்டாயம் நடக்கும்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு ஊக்கப்படுத்தினேன். இல்லைங்க, நான் எவ்வளோ பரிகாரம் பண்ணிட்டேன், எத்தனையோ லட்சம் வேஸ்ட் பண்ணிட்டேன், நான் எவ்வளவோ ஏமாந்துட்டேன், எனக்கு இது நடந்துச்சுன்னா நான் எங்கே நீங்கள் ஒரு தெய்வம் மாதிரின்னு சொன்னாங்க. கட்டாயம் நான் வசந்தன் ஐயா மனசில் வேண்டிக்கிட்டு நான் அந்த பரிகாரம் சொன்னேன். கடைசியில் பார்த்தா அவங்க நேற்று நைட்டு கால் பண்ணி இப்படி கிட்டு பாசிட்டிவ்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நான் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். இதுக்கு முழுக்க முழுக்க வசந்தன் ஐயாவோட ஆத்மாவும் நான் சதீஷ் சார் எடுத்த கிளாஸும் முக்கியமாக காரணம். அடுத்து இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, துலா லக்னம் நான் பார்த்த ஜாதகத்தில் 4ல் வந்து குருவும் சனியும் சேர்க்கப்பட்டு இருந்துச்சு. கோச்சார சூரியனும் அங்கே கோச்சார சனியும் கும்பத்தில் போயிட்டு இருக்காங்க. பல கோடி, அதாவது பெரிய ஒரு சொத்து பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு. எடுத்து வச்சோடனே மொதல் பாயிண்ட்டே சொத்து பிரச்சனை போயிட்டு இருக்குங்களான்னு கேட்டேன். ஆமாங்க, எப்படிங்க எடுத்தோடனே எதுவுமே பார்க்காம சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. இல்லை சொல்லுங்கள் ஆமாவான்னு கேட்டேன். ஆமாம் அப்படின்னாங்க. ஸோ நான் வந்து சிம்பிளாக ஒரு ரொம்பலாம் போட்டு அழட்டிக்காதீங்க, ஒரு கோயில் சொல்லி வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் அந்த கோயிலுக்கு போயிட்டு லட்டு மட்டும் தானம் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு நான் சொன்னேன். நீங்கள் என்ன ஆச்சரியம், நீங்கள் நம்ப மாட்டீங்க, பட்டு மிகப்பெரிய ஒரு அதிசயம் நடந்துருச்சு. சொத்துக்கு பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தவங்களோட பேரையும் சொல்லிட்டேன். அவங்களே வந்து இப்போ வந்து வேணாம் சுமூகமாக போய்க்கலாம்னு சொல்லி அவங்களுக்கு சால்வ் ஆகிட்டாங்க. அவர் வந்து எனக்கு மிகப்பெரிய கிஃப்ட் கொடுத்துருக்காரு. ஆக்சுவலி சொல்லப்போனால் இது மாதிரி நான் இன்னும் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, அதை நான் வருங்காலங்களில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இந்த சதீஷ் ஐயாவோட வகுப்பு வந்து மிகப்பெரிய ஒரு பிரமிப்பை ஏற்படுத்துது. இப்போ நான் கரூரில் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் என்னை தேடி ஏகப்பட்ட பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. யார் இவ்வளோ இப்படி இப்படி பார்க்குறீங்கன்னு. அங்கே இருக்கிற மிகப்பெரிய ஒரு அஸ்ட்ராலஜருக்கெலாம் கொஞ்சம் போட்டிக்கு மாதிரி வந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்துருச்சு. இதுக்கு முழுக்க முழுக்க என்கேவி மட்டும்தான் காரணம். நன்றி, வணக்கம்.